அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த பதிவு எப்படி அப்படின்னா, இழந்த சக்தியை மீட்டும். நம்மகிட்ட ஒரு அபரிதமான நல்ல ஒரு நிலையில் இருந்த நம்ம ஒரு காலத்தில் எல்லோரும் நம்மளை என்ன சொன்னாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு அது இன்றைக்கெல்லாம் காரி துப்புறான். ஒரு காலத்தில் பொருளாதார மேன்மையில் இருந்தோம். இன்றைக்கி நம்ம அடுத்தவங்ககிட்ட கையேந்துற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் வந்து விட்டது. ஒட்டு மொத்தத்துக்கு இழந்த சக்தியை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கோவில், இழந்த சக்தியை என்ன சொன்னால் மீட்டெடுக்கக்கூடிய கோவில். அந்த கோவிலுக்கு என்ன சொல்கிறான்னா எப்போ போகணும், எப்போ போகணும். இது இழந்த சக்தியை மீட்டுவதற்கு இப்போ எல்லாருக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இது எந்த இடம் அப்படின்னா விஜயாபதி. விஜயாபதி அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா திருநெல்வேலி இருந்து விஜயாபதிக்கு போகணும். விஸ்வாமித்திரர் வழிபட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். அவர் சக்தியை இழந்து விட்டார். சக்தியை இழந்த பிறகு அந்த இடத்துல போய் தான் அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற்றதாக வரலாறு சொல்கிறது. அவ்வளவு பெரிய மனிதனுக்கே என்ன சொல்கிறான்னா அந்த இடத்தில் இழந்த சக்தியை பெறக்கூடிய ஒரு வல்லமை கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாம் மனிதர்கள் தானே அந்த இடத்திற்கு போகணும். அப்போ அந்த விஜயாபதியில் தில்லைக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காளி இருக்கிறது. பாலா என்று சொல்ல பால திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய அங்கே அந்த அம்மாவும் இருக்குது. அங்கே கால் பாதங்கள் இருக்கிறது, விஸ்வாமித்திரர் எல்லாமே இருக்குது. அப்போ இந்த இழந்த சக்தியை மீட்டுவதற்கு எந்த நட்சத்திரத்தில் போகலாம், எந்த நட்சத்திரத்தில் போகலாம். அந்த நட்சத்திரங்கள்ல அந்த அந்த கட்டம் என்ன சொன்னாலும் அந்த கட்டத்தில் அன்னைக்கு சந்திரன் ஒரு 2.5 நாள் இருக்கணும். அந்த மாதிரி காலத்தில் நீங்கள் போய் உங்களிடம் என்ன இருந்தது, இப்போ என்ன இல்லை, அப்போ அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமாக வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 6, 8, 12 வந்தாலும் சரி தான், இல்லை உங்களுக்கு அது சாதகமான 3, 7, 11 வந்தாலும் சரி தான், 1, 5, 9 வந்தாலும் சரி தான். இந்த விஜயாபதிக்கு நீங்கள் போக வேண்டிய நாள் என்ன சொன்னாலும் துலாத்தில் சந்திரன் இருக்கும்போது தான் போகணும்.
வளர்பிறையாக பார்த்து வச்சுக்கிடுங்க. வளர்பிறையாக பார்த்து போய் கும்பிடுவது நல்லது. அப்போ துலாத்தில் சந்திரன் இருக்கும்போதுன்னா சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் 4ஆம் பாதத்தில் சந்திரன் இருப்பார். சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களையும் கிராஸ் ஆவார். விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம் வந்து அந்த கட்டத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த காலத்தில் நம்ம போயிடணும். போய் முத நாளே தங்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா அங்கே கடலில் நல்லா குளிச்சுட்டு நீட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன தேவையோ என்ன தேவையோ வந்து என்ன சொன்னோன்னா அந்த தேவையை வந்து என்ன இழந்தோமோ அல்லது என்ன வேணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு வந்து என்ன சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் தான் போகணும். துலாத்தில் சந்திரன் இருக்கும்போது, ஏன்னா அங்கே வந்து என்ன சொன்னான்னா தராசை வந்து துலாத்து தராசை வந்து பிடித்திருப்பது ஒரு பெண், அந்த நீதி தேவதை. அந்த நீதி தேவதை கண்ணில் வந்து கருப்பு துணியை கட்டியிருக்கும், தராசு சமமாக இருக்கும். இதுதான் துலாம். நீதி தேவதைக்கு வந்து யார் எல்லாத்துக்கும் ஒரே நியாயம், எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான் நீதி தேவதை. அதனால தான் கண்ணை கட்டியிருக்கு. கண்ணை கட்டினா கண்ணை திறந்தால் வந்து வேண்டியவன் வேண்டாதவன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அவனுடைய முகத்தை பார்த்து தீர்ப்பு சொல்ல வேண்டியது வரும். அவன் நம்ம மேலே ரொம்ப அபிலாஷையாக இருக்கானே அப்படிங்கிற தீர்ப்பு சொல்ல வேண்டியது. அதனால தான் யாருக்கும் இங்கே வந்து எக்ஸாம்ஷன் கிடையாது. ஒன்லி கருப்பு துணி கட்டியாச்சுன்னா நீ கேட்கின்ற கோரிக்கை வந்து சரியாக இருந்தால், கேட்கின்ற கோரிக்கை சரியாக இருந்தால் அந்த சக்தியை கொடுப்பதற்கு இந்த விஜயாபதி தயங்காது. ஏன்னா அத்தபரிய பெரிய விஸ்வாமித்திரர் வந்து என்ன செய்ய, எதன் மூலமாக பலத்தை இழந்தார்? ஒரு பெண்ணிடம் வந்து போயிட்டு பலத்தை இழந்துட்டார். அப்போ யார் ஒருவருக்கு துலாம் என்று சொல்லக்கூடிய கட்டம் 6 8 12 இல்லாமல் 1 5 9 1 5 9ஆகவோ 2 6 10ஆகவோ 3 7 11ஆகவோ வந்துவிட்டது என்று சொன்னால், துலாத்தில் வந்து என்ன சொன்னான்னா இந்த 3 நட்சத்திரங்களில் வந்து 3 நட்சத்திரம் இருக்குது, சித்திரை சுவாதி விசாகங்களே 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டால் இவர்கள் வலிமையானவர்கள், வலிமையாயிரும். அதனால தான் எப்பயுமே சொல்லுவாங்க, துலாம் ராசிக்காரனுடனோ துலாம் லக்கணத்துக்காரனுடனோ சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது.
சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. என்ன காரணம்னா, அங்கே சித்திரை என்று சொல்லக்கூடிய சித்திரைன்னா என்னது? சித்திரை திரை போடப்பட்டுள்ள நட்சத்திரம். திரைக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ண முடியாது. சுவாதி நரசிம்மர் அவதாரம் எடுத்த ஒரு நட்சத்திரம். கிழிக்கணும்னு நினச்சிட்டான்னா கிழிச்சிருவோம். விசாகம் முருகன் பிறந்த நட்சத்திரம் விசாகம். முருகப்பெருமானே அங்கே இருக்கிறார். அப்போ இந்த ஒரு அமைப்பு இந்த துலா லக்கணமோ துலா ராசியிலையோ பிறந்தவர்களிடம் நீங்கள் நிறைய அனுகிரகத்தை வாங்கலாம். அவங்ககிட்ட போய் இந்த லக்கணம் ராசிகளில் பிறந்தவர்கள், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள், சூரியன் நீசமானதான், சூரியன் நீசமான மாதமாக தான் அது வரும். ஆனால் சூரியன் நீசமான மாதத்தில் ஒருத்தன் பிறந்திருந்தாலும் அவனிடம் அதிகமான வலிமை இருக்கும். அப்போ இந்த துலாம் லக்கணத்துக்காரர்களுடையோ இல்லை ராசிக்காரர்களுடையோ நீங்கள் போய் வந்து ஒரு விவரம் கேட்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் விவரம் சொல்லி உங்களை ஜெயிக்க வைக்கிறோம். நீங்கள் என்ன வேணும்னு கேட்க, அதாவது வந்து அந்த ஆன்மீகம் சார்ந்த வழியில் இருக்கிறவங்க, ஒரு வலிமையான சக்தி உள்ள இருக்கிறவங்களும் இந்த லக்கணத்தில் பிறந்துருவாங்க. அப்போ இவர்களிடம் போய் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, சின்ன பொருள், இப்போ என்னுடைய லக்கணம் துலா லக்கணம், எது கொடுத்தாலும் வளரும். இதை ஏன் நீ சில பேர் என்ன சொல்லுவாங்க, லக்கண ராசி நட்சத்திரத்தை பற்றி வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்ல மாட்டாங்க. நீ சொன்னால் என்ன செஞ்சிட போகிறான், ஒன்றும் இவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் அதை தெரிந்து வைத்து கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்னா, இவர்களை மாதிரி நம்மளும் வளரணுங்கிற ஆசை வரணுமே தவிர, அதில் போய் வந்து என்ன சொன்னான்னா இவர் எப்படி என்ன ஏது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உன்னுடைய ஜாதகத்தையும் நீ ஆராய்ச்சி பண்ணாத, உன் பொண்டாட்டி ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணாத, உன் பிள்ளை ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணாத. ஆராய்ச்சி பண்ணேன்னா நீ தோற்று போயிடுவ. நம்மளுடைய ஜாதகத்தை நாம் ஆராயும் போதும் நம்முடைய மனைவி குழந்தைகளுடைய ஜாதகத்தை ஆராயும் போதும் நம்ம ப்ளஸ்ஸாகவே தான் சிந்திப்போம். மைனஸாக சிந்திப்போமா? அந்த அறிவு வருமா? வராது. அப்போ இந்த எப்பயுமே எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி கணக்கு போட்டு பார்த்துட்டே இருக்கக்கூடாது.
ஒரு நெருக்கடியான காலங்கள், சங்கடங்கள் வந்து என்னடா நம்மளும் வழக்கமாக நார்மலாக தான் இருக்குது, ஒரு சில நேரங்களில் ஏன் இப்படி இருக்கும்போது அப்போ லேசாக எடுத்து பார்க்கலாம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தூக்கி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தோற்று போயிடுவீங்க. மனைவி ஜாதகத்தையும் அடிக்கடி வந்து பார்க்கக்கூடாது. அது இறைவனுடைய பாதத்தில் கொண்டு விளக்கு பக்கத்தில் வச்சிடணும். அப்போ இந்த இந்த துலா ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இழந்த சக்தியை மீட்டு கொடுக்கும். அந்த கிரகத்தை போய் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அந்த கிரகத்தை போய் வந்து ஒரு சூரியனே நேசமாயிருக்கான், சிவன் கோயிலுக்கு போங்க, அந்த சூரியனால் உங்களுக்கு பெரிய யோகம் இருக்கிறது. செவ்வாய் இருக்கிறதா, செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா முருகனை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து என்ன கிரகம் இருந்தாலும் சரிதான், புதன் இருக்கா வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரன் இருக்கா மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. அவர்கள் இழந்த சக்தியை மீட்டு கொடுக்கக்கூடியது இந்த 3 நட்சத்திரங்கள், சித்திரை, சுவாதி, விசாகம். அப்போ இதை எப்போ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா துலாத்தில் சந்திரன் இருக்கும்போது. அதாவது வந்து அந்த இடம் வந்து ஃபங்க்ஷன் ஆகுன்னா உடனே அந்த இடத்துக்கு சூரியன் வரணும், அந்த இடம் பரிமளிக்கும், ஒளி கிரகம் அல்லவா, சந்திரன் வரணும், அந்த இடம் வெளிச்சமாகும். அந்த இடத்தில் இருக்கின்ற கிரகம் வரும்போது, அந்த இடத்தில் இருக்கிற கிரகம் வரும்போது, அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யார்? சுக்கிரன். அவர் அங்கே வரும்போது என்ன சொல்றாருன்னா, தன் வீட்டிற்கு வந்து தன் வீட்டில் இருக்கின்றவர்களை நலம் விசாரிப்பார். நல்லா இருக்கீங்களா, இந்த வீடு நல்லா இருக்கா, என் வீடு தான் அப்படின்னு சொல்லி கூட நலமாக இருப்பதை வந்து பார்க்கறதுக்கு வருவார். வருஷத்தில் ஒரு தடவை வருவார். இந்த காலமெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா மாதத்தில் ஒரு முறை சந்திரனை வைத்து இழந்த சக்தியை மீட்டலாம். சூரியன் வரும்போது 12 மாதத்துக்கு ஒருக்க வந்து பெரிய பவர் கிடைக்கும். சுக்கிரன் மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார். அவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து அவர் இருக்கும்போது அந்த மாதத்தில் வந்து என்ன சொன்னார்னா சந்திரன் வரும்போதும் நீங்கள் வந்து சாதாரணமாகவே அதில் இருக்கின்ற அந்த 3 நாள் 2.5 நாள் இருக்கும். அந்த நாளில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அந்த கட்டமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமையாகும். அதில் இருக்கிற கிரகத்தால் நமக்கு நறுமணங்கள் கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். அது லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியமோ அது வெளிச்சமாக இருக்கும் என்பது நான் அறிந்த உண்மை. ஏன்னா அது சார்ந்த விஷயத்தை வந்து என்ன நம்ம அனுபவிச்சுட்ருக்குறோம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் அப்படி ஒரு பாக்கியம் இருக்கிறதால சில பேருக்கு அது அந்த கட்டத்தில் கிரகமே இருக்காது. கிரகமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஏதாவது பார்க்குறதான்னு பார்க்கணும். என்றைக்கு ஒன்று என்ன சொல்லணும், ஒன்று நினச்சிடுங்க. பார்த்தல் என்பது வந்து என்ன சொன்னால் இல்லாத ஊருக்கு வந்து எலும்பை போய் சக்கரம் இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். இல்லைன்னா உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்தில் வந்து உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்தையோ மனைவி ஜாதகத்தையோ அந்த கட்டங்களை உங்கள் ஜாதகத்தோடு ஃபில்லப் பண்ணும்போது அந்த அந்த கிரகத்தை ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா அந்த இடம் கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே வந்து கண்டிப்பாக கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆழமான அற்புதமான இடம்தான் துலாம். துலாத்தை வந்து நீங்கள் யாரும் சாதாரணமாக நினச்சி எடை போட்டீங்கன்னா பின்னாடி நீங்கள் வருத்தப்படுவீங்க. அவர்களை நண்பராக்கி கொள்ளும். எப்பயும் ரிஷபத்தையும் ரிஷப ராசியையும் துலாம் ராசியையும் துலா லக்கணத்தையும் ரிஷப லக்கணத்தையும் நீங்கள் நண்பராக பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால், ஏன்னா இவங்க சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். இவர்களிடம் இருந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உண்மையாகவே ஒரு சின்ன காயின்ஸ் வாங்கினாலுமே வெற்றி பெறும். இவர்கள் ஒரு கடைக்கு போய் வந்து நின்றார்கள் என்று சொன்னால் அங்கே வந்து எப்படி ஒரு ஒரு காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கினார்களா அந்த கடை வியாபாரம் வந்து அப்படியே வளரும். இதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான உண்மைகள். அந்த சாஸ்திரத்தில் இருக்கின்ற இந்த அற்புதமான உண்மைகளை நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா சீரும் சிறப்புமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது, நல்லாயிருக்கும், எந்த பாதிப்பு தன்மைகள் இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இழந்த சக்தியை வந்து மீட்பதற்கு சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரங்கள் ஆகிய அந்த கட்டத்தில் இருக்க துலாம் ராசியில் சந்திரன் இருக்கும்போது விஜயாபதி சென்று விஸ்வாமித்திரரையும் தில்லைக்காளியையும் பால திரிபுர சுந்தரியையும் கடலில் குளிச்சுட்டு நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் இழந்த சக்தி எதுவாக இருந்தாலும் உடனே கிடைக்கப் பெறுவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.